ஒத்தார்மிக்காரை இளையாய மாமாயா ஒத்தாய் எப்பொருட்கும் உயிராய் என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய் அறியாதன அறிவித்து அத்தா நீ செய்தன அடியேன் அறியேனே. நம்மாழ்வார் எம்பெருமானே சர்வவிதமான பந்து, பந்து என்றால் உறவினன். எல்லா சமயங்களிலும் எல்லா காலங்களிலும் அவன்தான் நிரந்தரமான பந்து. அதாவது இந்த தேகம் இருக்கும் வரையிலும் தான் தாய், தந்தை, தனையன், புத்திரன், பௌத்திரன், பத்னி என்பதான உறவுகள் இருக்கும். எப்பொழுது இந்த தேகம் விடுபட்டதோ, நமக்காக இருக்கட்டும் அல்லது அவர்களுக்காக இருக்கட்டும், எப்பொழுது இந்த தேகமானது விடுபட்டதோ அது முதற்கொண்டு நமக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. புராணத்தில் ஒரு கதை வருகிறது. ஒரு அரசனுக்கு நெடுநாட்களாக புத்திர சந்ததி இல்லை. அவனுக்கோ எத்தனையோ மனைவிகள் உண்டு. ஆனால் ஒரு மனைவியிடத்திலேயும் அவனுக்கு பிள்ளை பேறு உண்டாகவில்லை. அவனோ பார்க்காத பெரியோர்கள் இல்லை, போகாத கோவில்கள் இல்லை, செய்யாத பரிகாரங்கள் இல்லை, என்னிடம் அவனுக்கு குழந்தை பிறக்கவில்லை. ஒரு சமயம் நாரத முனிவர் வருகிறார் அந்த அரசனை தேடி. அரசன் அவரிடத்தில் தன்னுடைய குறையை சொன்னான். அப்பொழுது நாரதர் சொன்னார், அப்பா உனக்கு பிள்ளை பேறு இல்லை, ஒருவேளை அந்த குழந்தை பிறந்தால் கூட அந்த குழந்தை உடனடியாக இறந்துவிடும் என்று சொன்னார். ஐயோ, இப்படி சொல்லக்கூடாது சுவாமி, எப்படியாவது எனக்கு மக்கட்பேறு வேணும், மக்கட்செல்வம் இல்லாமல் என்ன பிரயோஜனம், இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை பரிபாலனம் செய்வதற்கு எனக்கு பிறகு ஒரு வாரிசு வேண்டாமா என்று அந்த அரசன் நாரதருடைய பாதத்தில் விழுந்து பணிந்து வணங்கி கதறி கேட்டான். விதியை யாரால் மாற்ற முடியும் என்று நினைத்தவராக நாரதர், சரி உனக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும் என்பதாக அனுகிரகம் செய்துவிட்டார். அதன்படியே அந்த அரசனுக்கு குழந்தை பிறந்தது. ஆனால் என்ன நடந்தது? பிறந்த குழந்தை நாரதர் சொன்னபடியே வெகு சீக்கிரத்தில் இறந்து விட்டது. அரசனுக்கு துயரம் தாங்க முடியவில்லை. குழந்தை பிறக்காமல் இருந்தால் அந்த குழந்தை நமக்கு பிறக்கவில்லை என்னும் ஒரு துயரத்துடன் நின்றுவிடும். குழந்தை பிறந்து அந்த குழந்தையிடத்தில் நாம் பாசம் வைத்து பிறகு ஏற்படக்கூடிய இழப்பு இருக்கிறதே, அது ஈடு செய்ய முடியாததாக இருக்கும்.
அதனால் இந்த அரசன் விழுந்து அழுது கொண்டிருக்கிறான். மறுபடியும் நாரதர் வருகிறார். வந்தவுடன் சுவாமி இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்ல, அப்பா நான் அன்றே சொன்னேனே, கேட்டாயல்லவா? நீ என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லையே, குழந்தை உனக்கு தங்காது என்றேனே. இல்லை சுவாமி, நான் ஒரு நிமிடமாவது அந்த குழந்தையை மறுபடியும் உயிரோடு பார்க்க வேண்டும், ஒரு நிமிடமாவது அந்த குழந்தையை உயிரோடு பார்க்க வேண்டும், தாங்கள் அனுகிரகம் செய்யுங்கள் என்று கேட்க, நாரதர் தன் தபோ வலிமையினால் அந்த குழந்தையை உயிர் பிழைக்க வைத்தார். உடனே அரசன் ஓடிச்சென்று அக்குழந்தையை வாரியெடுத்து, என் செல்வமே, என் கண்ணே, என் மகனே என்று கொஞ்ச ஆரம்பித்தான். நாரதருடைய தபோ வலிமையினால் அந்த குழந்தை பேசியது, நீ யார் என்று கேட்டது. அதற்கு அரசன், என்னை தெரியவில்லையா? நான் தான் உன்னை பெற்ற தகப்பன் என்று சொல்ல, அதற்கு அந்த குழந்தை பதில் கூறியது, அது போன ஜென்மா, நீ எனக்கு தந்தையாக இருந்தாய், உன் வயிற்றில் நான் பிறந்தேன், பிறகு என் பிறவி முடிந்து விட்டது, இப்பொழுது நான் மற்றொருத்தருக்கு பிள்ளையாகவோ அல்லது தகப்பனாகவோ கணவனாகவோ இருக்கிறேன், உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? எந்த தேகத்தில் உனக்கு உன் வயிற்றில் நான் பிறந்தேனோ அந்த தேகத்தை விட்டு நான் வெளியேறி விட்டாகிவிட்டது, இந்த ஆத்மா தற்பொழுது வேறொன்று என்பதாக அக்குழந்தை பேசியதாம். இது அரசன் யார், என்ன நடந்தது, அந்த விசாரங்களுக்கு நாம் போக வேண்டாம். என்ன விஷயம், எதை தத்துவமாக அறிய வேண்டும்? தேக சம்பந்தம் இருக்கும் வரையிலும் தான் இப்பொழுது பார்க்கக்கூடிய பந்துக்கள், உறவுகள். ஆனால் எம்பெருமான் எப்பொழுதுமே உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்று சர்வவித பந்துவாகவும் சர்வ காலத்திலும் விளங்குபவன் பரமாத்மா. அதை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் காண்பிக்கிறார். ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா, வேதங்கள் அவனை போற்றுகின்றன. நதத் சமப்யதி கஷ்ட திருஷ்யதே, இவனுக்கு மேம்பட்டவனும் கிடையாது, இவனுக்கு சமமானவனும் கிடையாது. ஒத்தார் இவனுக்கு சமமானவன் யாரும் இல்லை, மிக்கார் மேம்பட்டவன் யாரும் இல்லை. அந்த பரம்பொருளே, நீ எல்லாருடன் நடுவில் வந்து பிறந்தாயே. சுவாமி கூரத்தாழ்வான் சாதிக்கிறார், பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு என்று தெய்வங்களை வரிசைப்படுத்தி சொல்லும் பொழுது பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஒரு பக்கம் சிவன், ஒரு பக்கம் பிரம்மதேவர், நடுவில் பரமாத்மா என்பதாக இவர்கள் நடுவில் இவர்களையும் சேர்த்து உன்னையும் சேர்த்து என்னலாம் படியாக வன்றோ நீ வந்து பிறந்திருக்கிறாய். நீ யார்? நீ சாமான்யமானவனா? எனக்கு தாயாய் தந்தையாய் அறியாதன அறிவித்த அத்தா, தன் குழந்தையின் மீது தாயானவள் எந்த அளவிற்கு வாஞ்சை கொண்டு அந்த குழந்தைக்கு தேவையானவற்றை பார்த்து பார்த்து அறிந்து அறிந்து செய்வாளோ அதுபோல பரமாத்மா நமக்கு இருக்கின்றான்.
தன் குழந்தையை மேன்மையை கருத்தில் கொண்டதான தந்தையானவர் ஹிதைஷியாக, அதாவது அந்த குழந்தை மேன்மேலும் சமூகத்தில் மிகச் சிறந்தவனாக வளர வேண்டும் என்ற ஆசை கொண்டு அதற்கு தேவையானவற்றை பார்த்து பார்த்து செய்வதைப் போல தாயாகவும் தந்தையாகவும் இருப்பவன் நீதானே. உன்னை விட ஒரு பந்து உறவு எல்லா காலத்திலும் எல்லா நிலைகளிலும் வேறு யார் எனக்கு இருப்பார்கள்? அறியாதன அறிவித்து அத்தா நீ செய்தன அடியேன் அறியேனே. குழந்தைக்கு தகப்பனார் நல்ல விஷயங்களை தீர்மானம் செய்து வைத்திருக்கிறார். ஆனால் அந்த குழந்தைக்கு அது தெரியுமோ? தன் தகப்பனார் தனக்காக பார்த்து பார்த்து சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார், தன் தகப்பனார் தன்னுடையதான சொத்து முழுவதையும் நமக்காக அர்ப்பணித்து வைத்திருக்கிறார் என்பதை அறியக்கூடிய பக்குவம் அந்த குழந்தைக்கு உண்டோ? அதுபோன்று தான் பரம கிருபாளுவான கருணாமூர்த்தியான அந்த பரம்பொருள் நமக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரத்தை அறியும் வல்லமை சாமர்த்தியம் நமக்கு இல்லை. இந்த பாசுரத்தை சுவாமி ராமானுஜருடைய சகோதரர் எம்பார் என்ற பெயர் பெற்றவர். அவருக்கு பூர்வாசிரமத்தில் சந்நியாசத்திற்கு முன்பாக அவருக்கு கோவிந்தர் என்பது திருநாமம். அந்த கோவிந்தர் எம்பார் என்பதாக இப்பொழுது சந்நியாசாசிரமத்தில் விளங்குகிறார். பராசர பட்டருக்கு அவரே ஆச்சாரியர். அந்த எம்பார் தன் சிஷ்யர்களுக்கு இந்த பாசுரத்தின் விரிவுரையை அருளி செய்யக்கூடிய காலத்தில் ஒரு சிறு விவாதம் எழுந்தது. தேகத்தை காட்டிலும், இந்த தேகத்தை காட்டிலும் ஆத்மா என்பவன் வேறுபட்டவன். சரி, இந்த ஆத்மாவிற்கு முதல் குரு யார்? ஆத்மாவிற்கு யார் முதல் குரு? இதுதான் கேள்வி. தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? ராமானுஜ சம்பிரதாயத்தின் பிரதம குருவான எம்பெருமான் எடுத்திருக்கக்கூடிய ஆச்சாரிய அவதாரங்கள். எந்தெந்த இடங்களில் பரமாத்மாவை குருவாக நம் பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள், அவதாரங்களில் அவன் எப்படி விளங்குகிறான் என்பதைத்தானே பார்த்து வருகிறோம். இந்த ஆத்மாவிற்கு பிரதம குரு என்பவன் யார் என்று கேட்க, ஒரு சிலர் ஆச்சாரியன் தான் பிரதம குரு, அவர்தானே நல்ல விஷயங்களை சொல்லி வைக்கிறார், அவர் கிருபையினால் தானே நாம் எல்லாவற்றையும் அறிகிறோம், ஆச்சாரியன் தான் பிரதம குரு என்று சிலருடைய கொள்கை. வேறு சிலர் சொன்னார்கள், அப்படி இல்லை சுவாமி, இதோ ஒரு ஆச்சாரியன் இருக்கிறார், நல்ல வழியில் செல்பவர்கள், தன் சிஷ்யர்களை நல்ல வழியில் அழைத்துச் செல்வார், அவரை சென்று நாம் அணுகினால் நாம் அவரிடமிருந்து பல நல்ல மேன்மையான விஷயங்களை பெறலாம், அதை தவிர எம்பெருமானுடைய அந்த கிருபை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று அந்த ஆச்சாரியனிடத்தில் சென்று நாம் சேருவதற்கு வழிகாட்டியாக ஒருத்தர் இருக்கிறார் அல்லவா? வழிகாட்டியாக ஒருத்தர், நீ அந்த ஆச்சாரியரை சென்று சேர்வாயாக.
ஆந்தரியம் கை காட்டி என்கிறாளே ஆண்டாள், அதுபோன்று வழிகாட்டியாக ஒருத்தர் இருக்கிறாரே, அந்த வழிகாட்டித்தான் குரு என்று சொன்னார்களாம். இப்படி அவரவர்கள் தங்களுக்கு தோன்றிய விஷயத்தை சொன்னார்கள். ஒருத்தர் இதோ நேரடியாக இருக்கக்கூடிய ஆச்சாரியன், மற்றொருத்தர் இந்த ஆச்சாரியனை வந்து அடைவதற்கு நமக்கு யார் உதவி செய்தார்களோ கை காட்டினார்களோ அவர்தான் என்று ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்ல, கடைசியில் எம்பார் அருளி செய்கிறார், உண்மையில் இந்த ஆத்மாவிற்கு பிரதம குரு என்றால் யார் தெரியுமா? ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் தான். ஏன் தெரியுமா? இப்பொழுதும் உலகத்தில் நாம் பார்க்கலாம், நல்ல ஆச்சாரியன் தன் சிஷ்யர்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தர வேண்டும் என்று ஆவலுடன் இருப்பார். ஆனால் சிஷ்யன் அவரிடத்தில் சென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துளியும் விருப்பம் இல்லாமல் இருப்பான். ஏதோ மேலெழுந்த வாரியான சில விஷயங்களை தான் தெரிந்து கொண்டு விட்டோமேனால், யதா கிஞ்சிக்ஞா அகம் கஜைவ மதாந்த சமபவன் என்றார் பர்த்ருஹரி என்னும் மகான். அறிய வேண்டிய விஷயங்கள் அநேகம் உண்டு. அதில் ஏதோ ஒரு சில அம்சங்களை மட்டும், சிறியதான பகுதியை மட்டும் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். உடனே நமக்கு கர்வம் தலை தூக்குகிறது. யானை போன்று மதம் கொண்டவர்களாக தெரிய ஆரம்பித்து விடுகிறோம். நாலு பெரியோர்கள் நடுவில் இருக்கும் பொழுது, அந்த பெரியோர்கள் பேசும் பேச்சுக்களை கேட்கும் பொழுது, அவர்கள் நடுவில் வார்த்தையாடும் பொழுதுதான், அடடா இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றனவா, இத்தனையும் நாம் அறியாமல் போனோமே, இதையெல்லாம் நாம் எப்படி மறந்தோம், தெரிந்து கொள்ளவில்லையே என்று ஒருத்தனுக்கு ஏற்பட்ட ஜுவரம், அந்த ஜுரத்தை நீக்கும் மருந்தை உட்கொண்ட மாத்திரத்தில், அந்த நாழிகையில் மருந்து உட்கொள்ளப்பட்ட அதே சமயத்தில் அவன் உடம்பில் இதுவரையிலும் தணலாக கொதித்துக் கொண்டிருந்த ஜுரம் அப்படியே விடுபடுவா போலே யானை போன்ற மதம் பிடித்து கர்வத்துடன் இருந்த நம்முடைய கர்வம் ஒழிகிறது. குரு சொல்லிக் கொடுப்பதற்கு தயாராக இருந்தால் கூட சிஷ்யர்கள் அவர்களிடத்தில் அணுகுவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அல்லது மேலெழுந்த வாரியான விஷயங்களை தெரிந்து கொண்டோமேயானால், எங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். கீழே காளிதாச மகாகவி சொன்னானே, ஒன்றுமே அறியாமல் 2 மணி காலம் உபன்யாசம் செய்வதும் ஒரு கலைதான், எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் பேசத் தெரியாமல் இருப்பதும் ஒரு மௌಢ்யம் தானே. இது இரண்டும் தவறாயிற்றே. நம் சம்பிரதாயத்தில் ஓரான் வழியாக வந்த ஆச்சாரியர்கள் ஒரு பொழுதும் இப்படி இருப்பதில்லை. அதுதான் ராமானுஜ சம்பிரதாயத்தின் பெருமை. தான் தோன்றியாக தாங்கள் தங்களுடைய மேதாவிலாசத்தினாலே அதை ஸ்தாபிக்கக்கூடியவர்களாக எவர்களும் விளங்குவதே இல்லை. இது ராமானுஜ சம்பிரதாயத்தின் பெருமை. எனவே ஆச்சாரியன் திறத்தில் ஒருவன் செல்லும் பொழுது அவர் இவனுக்கு அனுகிரகம் செய்வதற்கு சித்தமாக இருக்கும் பொழுது சிஷ்யன் தான் ஆச்சாரியரை அணுகாமல் போகாமல், நன்கு கூர்ந்து கவனியுங்கள், சிஷ்யன் தான் ஆச்சாரியரை அணுகாமல் போகாமல் அந்த ஆச்சாரியன் சொல்லக்கூடிய சதர்த்தங்களில் நம்பிக்கையற்று போகாமல் அவனுக்கு நல்ல மனோநிலையை உண்டாக்கி அவர் திருவடிகளில் விழுந்து கிடந்து அவர் தம் சொல்லமுதங்களை அள்ளிப் பருகும் பாக்கியத்தை அவனுக்கு உண்டாக்கி கொடுத்த எம்பெருமான் தானே பிரதமாச்சாரியன். சர்வேஸ்வரனான அந்த எம்பெருமான் தானே பிரதமாச்சாரியன். ஆகையால் ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயனான பிரபுவானவன் இந்த ஆத்மாவிற்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நாம் செய்திருக்கிறோம். இது போன்ற நல்ல விஷயங்களை கேட்பதற்கு நமக்கு நல்லதொரு காலம் கிடைத்திருக்கிறதே. ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயனாம் பிரதம குருவான அந்த ஸ்ரீமன் நாராயணனை நாம் என்றுமே ஆதிகுருவாக ஸ்தோத்திரம் செய்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கலாம்.